நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஒர்க்குன்னு வந்தது வந்து டிவி சேனல்ல சேனல்ல வந்து ஆங்கரிங் பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் அப்போ வந்து ஆக்சுவலி ஒரு ஒரு ப்ரோக்ராம் பண்ணால் ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ் சேனல்ல வந்து ஃபைனலாக நான் வாங்கினது five hundred rupees. So two fifty rupees வந்து எனக்கு கொடுக்குறாங்க. நான் ஒரு ஷோ பண்ணிட்டு வந்துட்டேன். எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க கேட்குறாங்க, ஏன் இதை பண்ணுறேன்? நான் டூ ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்குது, ஒரு டூ ஹவர்ஸ் போய் ஒரு வீடியோ பண்ணுறோம், அப்போ இரநூத்தம்பது ரூபா கிடைச்சா நீ என்ன வேணாலும் பண்ணுவியா? அப்போ அந்த வேர்டு எப்படி இருக்கு? நான் அதை பார்த்து ஐயோ என்னடா என்னை பார்த்து இப்படி கேட்டுட்டாங்களே, இதுக்கு மேலே நான் எப்படி போய் சேனலில் ஒர்க் பண்ணுவேன், நாளைக்கு என்னை பார்த்தாங்கன்னா அவங்க இன்னும் என்னென்ன பேசுவாங்கன்னு நினச்சிருந்தேன்னா நான் வந்து வளர்ந்துருக்கவே முடியாது. அன்னைக்கே நான் வீட்லயே உட்காந்துருப்பேன். ஓகேவா? பட் நான் அதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லலை, எக்ஸ்பிளைனும் பண்ணலை. எனக்கு என் ஃபேமிலி நல்லா இருக்குன்னா, என் பசங்க நல்லா இருக்குன்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அது என் விருப்பம். அது ஏன் நீங்க கேக்குறீங்க? எனக்கு சரின்னு பட்டா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு அந்த டாபிக் அதோட ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறம் நான் சேனல்ல சேலம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு டிஸ்ட்ரிக்ட்ல நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ரெகுலராகவே நான் பண்ணுவேன். ஓகேவா? ஏன்னா கூப்பிடுவாங்க, நீலா நீலா கண்டிப்பா வந்து அன்னைக்கு அந்த ப்ரோக்ராம் சூப்பரா இருக்கும், கூப்பிடுங்க, நிறைய டேக்கே இருக்காது, அவங்களே எல்லாமே பார்த்துப்பாங்க. நான் இன்னைக்கு ஒரு நான் ஒரு ப்ரோக்ராம் போய் நின்னா கூட எனக்கு வந்து எந்த நோ இது வராது கைக்கு, நீங்க பேசிக்கோங்க அவ்வளவுதான், அந்த ஒரு நம்பிக்கை. ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்னாலும் ஒரு நாளைக்கு ஏழு ஷூட் எட்டு ஷூட் பண்ணுவேன் காலையில இருந்து நைட்டு வரைக்கும். ஏன்னா எனக்கு அது கஷ்டமாலாம் இல்லை, இப்ப சம்பாதிக்கிறோம்ல, ஒரு நாளைக்கு நமக்கு வந்து ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம்னா எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல. அப்ப யாரை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இன்னைக்கு அதே ஆளுங்க வந்து நம்மளை வச்சு விளம்பரம் தேடுறாங்க. இவங்க எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, இவங்க எங்க சொந்தக்காரங்க, இவங்க வந்து எனக்கு தெரியும் இந்த பொண்ணுக்கு இவ்வளோ திறமை இருக்குதுன்னு, இது பெரிய ஆளாகும்னு நான் அப்பயே நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதே வாய் சொல்லுது இல்ல. நான் அவங்க கிட்ட போய் அதுக்கப்புறம் சண்டையும் போடல, ஏன் அவங்கள நான் மறந்தேட்டேன். அவங்க வந்து இப்போ அவங்க அப்படி சொன்ன வார்த்தையில தான் நான் இப்படி வந்து நிக்கிறேன்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஓகேவா? அதெல்லாம் அப்பயே தொடச்சு போட்டாச்சு. பட் நான் என்னோடது நான் வளரணும், நான் சம்பாதிக்கணும், நம்ம ஃபேமிலி, நம்ம சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், சொசைட்டில நமக்குன்னு ஒரு நேம் கிரியேட் பண்ணணும். ஸோ இன்னைக்கு வந்து இப்போ நிலா அப்படின்னா கொஞ்சம் பேருக்கு தெரியுது இல்லையா? நான் ஒரு வீடியோ போடும்போது கீழே எனக்கு அந்த பாசிட்டிவ் கமெண்ட்லாம் வரும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் யாரும் யாரை பத்தியும் வந்து பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துட மாட்டோம். நம்ம நெகட்டிவ் கமெண்ட் ஈஸியாக போட்டுருவோம். ஒருத்தரை பத்தி நல்ல கமெண்ட் போடணும்னா நான் அவங்க மனசுல ஏதோ ஒரு இடத்துல நம்ம நிக்கணும்ல. ஸோ அவ்வளோ பேரை சம்பாரிச்சிருக்கேன், எப்படி சம்பாரிச்சிருக்கேன், இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா அதெல்லாம் பண்ணவே முடியாது. காசும் சம்பாரிச்சிருக்க முடியாது, பேரும் சம்பாரிச்சிருக்க முடியாது, இன்னைக்கு இந்த இடத்துல நின்றுக்கவும் முடியாது.